ஸ்குவாட் எல்லாருக்கும் இனிய வணக்கம். சரியா, இன்றைக்கு ஒரு கன நாளைக்கு பிறகு எனக்கு இருந்த டவுட், அதாவது வந்து நிறைய பேர் உங்களுக்கும் இருந்திருக்கும். என்ன ஒரு விஷயத்தை பற்றி கேட்க போகிறோம்னா dr அர்ச்சுனா. சரியா, ஸ்டார்டிங்கில் இந்த வீடியோவை என்னென்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்கிறீங்கன்னு தெரியா. முதலாவது இந்த சாருக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்க கிடைச்சா ஒரு உங்களோட ஃபேஸ்புக்கில் இருந்தாலும் சரி எதில் இருந்தாலும் தெளிவாக உங்களோட பயணம் பாதை இது என்ன விளக்கம்ன்றது சொல்லணும். என்னத்துக்கு நான் இதை சொல்லணும்டா, உங்களோட நீங்கள் சாவச்சேரிக்கு அது சாவச்சேரிக்கு இப்போ டியூட்டிக்கு வந்து நடந்த போராட்ட களத்தில் நான் நின்றான். போராட்ட களத்தில் நிற்க முதலே வீட்டிலிருந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டேன். இந்த மக்கள் முழுக்க உங்களை முழுக்க முழுக்க உங்களை சப்போர்ட் பண்ணி உங்களுக்காக செய்த போராட்டங்களும் உங்களுக்காக செய்த அதாவது வந்து என்ன சொல்கிறது, ரோட்டில் போலீஸ் பிடிச்சி தூக்கி இழுத்தாங்கால போடுற அளவுக்குன்ற அளவுக்கு மக்கள் எல்லாம் உங்களை கடும் பாசமாக இருந்தவங்க. சரியா, பாதையில மறிச்சு இது பண்ணி நீங்கள் அங்கே போகக்கூடாதுன்றது இது இப்போ அதுவும் கூட கையில் இல்லைன்றது உங்களுக்கு தெரிஞ்சது. என்ன பிரச்சனைன்னா அது பிரச்சனை இல்லை. அப்போ உங்களோட பாதை எதுன்றது வந்து இப்போ கிட்டத்தட்ட முழு பேருக்கு, ஏன்னா எனக்கு இருக்கிறது நிறைய பேருக்கு இருந்திருக்கும். எந்த காதுக்கு எட்டத்தக்கினதா உங்களை வந்து ஒரு நீங்கள் வந்ததால் நிறைய மாற்றங்கள் வந்தது, அது ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். ஆனால் மன்னார் போய் வந்தது வரைக்கும் எல்லாம் ஓகே. பட் உங்களோட பாதை அரசியல்னு நீங்கள் திரும்பி போகிறீங்க, சரி அரசியல்னு போகிறீங்க. பட் உங்களை நீங்கள் என்னத்தை நோக்கு, என்ன உங்களோட சிந்தனை, என்ன நீங்கள் செய்ய போகிறீங்க, எதிர்காலத்தில் உங்களோட திட்டம் என்ன, உங்களுக்கு பின்னால் வாரதுக்கு மக்கள் காரணம், அதாவது உங்களுக்கு பின்னால் வாரதுக்கு மக்களுக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்கணும். என்னண்டா உண்மையை பேசுகிறீங்க, என்ன விஷயம் பண்ணாலும் யதார்த்தமாக நீங்கள் போட்டுக்கொள்கிறீங்க. என்னண்டா இது மக்களுக்கு இடையில ஒரு குழப்பத்தை வருது. அதாவது வந்து நீங்கள் பர்சனல் பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு எல்லா விஷயங்களையும் ஃபேஸ்புக்கில் போடுறீங்க, எல்லா விஷயத்துக்கும் லைவ் ஆடுறீங்களா. நீங்கள் ஒரு கொள்கையை எடுத்துட்டீங்கன்னா அந்த கொள்கையில் உறுதியாக இருந்து கொண்டு அதுக்குரிய முடிவுகள் எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சு போட்டு நீங்கள் மக்களுக்கு இதுதான்ன்றதை தெளிவாக சொல்லணும். அப்போ என்ன பிரச்சனைனா மக்கள் அதுக்கு பின்னால் உறுதியாக நிற்பாங்க. இப்போ இன்றைக்கு ஒரு விஷயம் நீங்கள் லைவ் போட்டு வீடியோ போட்டுட்டு நாளைக்கு இன்னொரு விஷயத்தை நீங்கள் சொல்லிக்க எங்களுக்கே ஒரு கன்ஃபியூஸ் ஆகி என்னடா என்ன கட்டத்தில் போக போகுது என்ற அளவுக்கு வருது. சரியா, அந்த அந்த ஒரு பிரச்சனை தான். அப்போ நீங்கள் ஒரு முடிவை தெளிவாக எடுத்துட்டு இதுதான் என் கொள்கை, இப்படி தான் நான் இருக்க போகிறேன், இதுதான் இது பயணம், என் பயணம் இதுதான்ன்றது முதல் நீங்கள் உண்மையை சொன்னதால் உங்களுக்கு போன வேலை இந்த விஷயங்கள் எல்லாத்துக்காகவும் பெரிய ஒரு கவலை. ஏன்னா நீங்களோட படிப்பு, உங்களோட இது நீங்கள் என்ன கற்பனையில் இருந்தது, உங்களோட ஆசைகள், எதிர்காலம் எல்லாமே சிதைஞ்சு போனது கவலையாக இருக்குது. பட் நீங்கள் தனிச்சு நிற்க உங்களுக்கு இவ்வளோ மக்கள் சப்போர்ட்டாக இப்போவும் இருக்கிறாங்க. உங்களோட ஃபேஸ்புக்கில் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கிட்ட ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் லைவ் வந்த ஒரு 1000 பேர் பார்க்குறாங்க. அப்போ இப்படியாவதுக்கு இருக்கேக்க நீங்கள் ஒரு உறுதியான கொள்கை ஒன்றை மக்களுக்கு சொல்லுங்கள். சரியா, இதுதான் என் நோக்கம், இதுதான் என் பயணம், இதுக்கு பின்னால் உறுதுணையாக நிற்கிறேன்னா இல்லைங்க. இப்போ இந்தியாவில் நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் எவ்வளோ கருத்துக்கள், எவ்வளோ பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் வந்தாலும் ஒரு கொள்கை, ஒரு திட்டமிடல், ஒரு அறிக்கை, என்ன அடி விழுந்தாலும் கதை அதுதான் கதை, அதுதான் கதை. சரியா? ஒரு இந்த காலை ஒரு 10 வருஷத்துல, ஒரு நார்மலா ஒரு மாசத்துல இல்லாதாக்கள் 1.5 மாசத்துல கூடும், 2 மாசத்துல கூடும், ஒரு வருஷத்துல கூடும், 2 வருஷத்துல கூடும். பயணத்தின் காலம் கொஞ்சம் கூடலாம். ஆனா உங்களுக்கு பின்னால வார அணி வந்து சரியான ஒரு உறுதியான ஆட்களா இருப்பாங்க. அது எக்ஸாம்பிள் நான் சீமான சொல்லிக்கொள்வேன். அது அரசியல் கதையை விட்டுட்டு நான் அந்த நார்மலாக அந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நீங்கள் நான் இதுவெல்லாம் சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஒன்றும் இல்லை. சாதாரணமாக ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கிற ஆள், அரசியல் எங்களுக்கு இந்த அரசியல் அவ்வளவுக்கு பெரிய அறிவு இல்லை என்றாலும் ஒரு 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 தலைவன் எப்படி இருக்கணுமன்றதுக்கு கீழே இருந்தாக்கள். ஸோ எங்களுக்குன்ற ஒரு உறுதியான நோக்கம் கொள்கைகள் வேணும். சரியா? தமிழர் தான் என்ன விளங்குது. நீங்கள் தமிழாக்கள், தமிழர் சிந்தனைகள், தமிழருக்காகன்ற எல்லாமே கதைக்கிறது விளங்குது. ஆனால் இடக்கிட நமக்கே கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டு வேறு சரியான ரூட்லாம் போறாரா இல்லை அப்படி இப்படி போகுது. ஸோ நீங்கள் உறுதியாக இருங்க, கொள்கை ஒன்று எடுங்க, மக்களுக்கு அதை சொல்லுங்க, அதில் உறுதியாக நில்லுங்க. ஸோ எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு 6 மாதத்துக்குள்ள உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க கூட அடுத்த 6 மாதத்துக்குள்ள உங்களோட வந்து, அதாவது வந்து சாதாரணமாக இல்லை, இனி இல்லைன்ற உறுதி கொள்கைகளோட உங்களுக்கு பின்னால் நிற்பாங்க. தமிழ் மக்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் விஷயம். சரியா? இன்றைக்கு my squad, நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்களா இருந்தால் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுன்னு வச்சுக்கொள்ளுங்க. எக்ஸாம் எக்ஸ்ட்ராவாக ஒரு என்ன சொல்கிறோம், ஒரு டிப்ஸ் மாதிரி, சேல்ஸ், வாகன சேல்ஸ், லேண்ட் எதுவாக இருந்தாலும் சேல் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு குரூப் இருக்குது. LK market group, LK market and Facebook page இருக்குது. ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. எல்கே மார்க்கெட் ஃபேஸ்புக் பேஜில் லிங்க் இருக்குது, குரூப் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. கார், வேன் எதுவாக இருந்தாலும், பைக்கு, வாகனங்கள், கேடிஹெச், லேண்ட் எதுவாக இருந்தாலும் சேல் பண்ண உங்களுக்கு தேவையானதை அதில் போட்டுக்கொள்ளலாம், வாங்கி கொள்ளலாம், டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சு கொள்ளலாம். நான் வந்து இது வரைக்கும் செய்கிற விஷயங்கள் டிக்டாக்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். டிக்டாக்ல வந்து பாருங்கள், நிறைய பேருக்கு தெரியும் ஃபுல் டீட்டெயில்ஸ். ஸோ அதையும் செய்து கொள்ளுங்க. சரியா? ஓகே ஸ்குவாட், இது வரைக்கும் எல்லாரும் பண்ணுற சப்போர்ட்டுக்கு பெரிய ஒரு நன்றி. நல்ல நல்ல கண்டென்ட்டோட வாரேங்க. இன்னொரு விஷயம், ஸ்ரீ கார்கோ அந்த கார்கோ பாக்ஸ் எடுத்த வீடியோ எல்லாம் வந்து ஃபுல்லாக சாமான்கள் எல்லாம் போட்டு அந்த லைட்டு எல்லாம் இங்கே வேலை செய்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அவங்க அதில் வேலை செய்கிறது அந்த விஷயங்கள் எல்லாம் அதில் வந்தது தான். நான் என்னென்னா அதை ஃபுல்லாக இருக்க காலேஜ் வீடியோ போடணும், நான் அதை டீட்டெயில்ஸாக போடுறேன். வேறு ஏதாவது டவுட்டுகள், பைக் விஷயங்களை சம்மந்தப்பட்டு ஏதாவது நீங்கள் கத்தாரில் இருந்து ஏதாவது கொண்டு வரணுமா அப்படியான விஷயங்கள் தேவைன்றாலும் எனக்கு இந்த நம்பரில் தொடர்பு பண்ணிங்கன்னா நான் உங்களுக்குரிய அதுக்குரிய ஹெல்ப்புகள் எல்லா நார்மல் என்னால் சொல்லக்கூடிய உதவிகளை நான் சொல்லுவேன். இப்போ யூடியூப் முதல்ல இருந்து பார்த்தாலும் தெரிஞ்சுக்க நிறைய ஹெல்ப் வீடியோஸ் பண்ணி கொண்டு வந்தேன். நான் வேலை விஷயம் அங்கே இங்கே போய் வந்ததால் செய்யலாம் போயிட்டு அதையும் கண்டினியூவாக செய்கிற ஒரு பிளான் ஒன்று இருக்குது. ஃபுல் சப்போர்ட் ஒன்று தாங்க. ஓகே ஸ்குவாட், நன்றியா.